ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. நம்ம பூஜை அறைக்கு பார்த்திங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து அதை நம்ம பராமரித்து சுத்தம் செய்து கொண்டு அதை எப்பொழுதுமே அந்த இறையருளை தங்க வைத்து கொள்ளணும்னா இதில் கூறப்பட்டுள்ள ஒரு 10 குறிப்புகளை நம்ம பின்பற்றினாலே அது போதுமானதாக கருதப்படுகிறது. பெரும்பாலும் பூஜை அறையை பார்த்திங்கன்னா நம்ம தினமுமே சுத்தப்படுத்துவது கிடையாது. ஆனால் இவ்வாறான விஷயங்களை கடைபிடித்து வந்தாலே பார்த்திங்கன்னா நம்மளுடைய வீட்டில் உள்ள பூஜை அறையில் மகாலட்சுமி வாசம் அப்படிங்கிறது நிறைந்து இருக்கும் அப்படின்னு கருத்து. வாசனை மிகுந்ததாக இருக்கணும். அந்த தெய்வத்தை மிகுந்த வாசனைமிக்க பொருட்களை நம்ம எவ்வாறு பூஜை அறையில் பயன்படுத்தணும் அப்படிங்கிற சில ஆன்மீக குறிப்புகளை தான் நம்ம இதில் தெரிந்து கொள்ள போகிறோம். நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை அறையில் சுவாமிக்கு பொட்டு வைப்போம். அந்த பொட்டுக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலந்து வைப்பது உண்டு. அதாவது பூஜை அறையில் இருக்கும் சுவாமி படங்களுக்கு நீங்கள் வைக்கும் பொட்டானது பார்த்தீங்கன்னா மஞ்சள் குழைத்து வைக்காமல் சந்தனம் குழைத்து வைத்தால் நீண்ட நாள் வரை பார்த்தீங்கன்னா அது அழியாமல் இருக்கும், அழியாமலும் உதிராமலும் இருக்கும். சந்தனத்தை சிறிதளவு பன்னீர் ஊற்றி ஜவ்வாது அல்லது தசாங்கம் பவுடர் கலந்து உபயோகித்தால் பார்த்தீங்கன்னா இன்னும் வாசனையாகவும் இருக்கும். இந்த முறையில் நிறைய பேர் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. இதே நம்ம பின்பற்றுவது நல்லது. மஞ்சள் பார்த்தீங்கன்னா அது உதிர்ந்து விடுகிறது, இல்லைன்னா அது அழிந்து விடும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த முறையை பின்பற்றுவது நல்லது. அடுத்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் விளக்கேற்ற பயன்படுத்தும் எண்ணெய் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெயாக இருப்பது நல்லது. நல்லெண்ணெயுடன் ஜவ்வாது அல்லது தசாங்கம் பவுடர் கலந்து வைத்து கொண்டால் ஒவ்வொரு முறை விளக்கேற்றும் பொழுதும் பார்த்தீங்கன்னா அந்த தெய்வீக மனம் வீசி நம்மை பரவசத்தில் ஆழ்த்தும். தசாங்கம் என்பது நாட்டு மருந்து கடைகளில் அல்லது பூஜை பொருட்கள் விற்கும் கடைகளில் எளிதாக கிடைக்கக்கூடியது ஒரு பூஜை பொருள் தான். இதை நீங்கள் கேட்டாலே பார்த்தீங்கன்னா இவ்வாறான கடைகளில் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம பூஜை அறையில் ஈடுபடும் பொழுது பார்த்தீங்கன்னா வாசம் அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கணும். ஜவ்வாது வாசம் அப்படிங்கிறது நமக்கு ஏற்கனவே தெரியும், அதை பயன்படுத்துபவர்களுக்கு தெரியும். அந்த வாசம் நம்ம முகர்ந்தாலே நமக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் உண்டாகும். அதே போல் பூஜை புனஸ்காரங்களில் நம்ம ஈடுபடும் பொழுது அது வாசனை மிகுந்ததாக இருக்கும் பொழுது நமக்கு அது நல்ல ஒரு தெய்வீகத்தன்மையை நமக்குள்ளே ஏற்படுத்தும். அடுத்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் மற்றும் நம்ம குங்குமத்தை பிளாஸ்டிக் டப்பாக்களில் அடைத்து வைப்பதை விட கண்ணாடி பாட்டில்களில் போட்டு வைத்தால் நீண்ட நாட்கள் பார்த்தீங்கன்னா கட்டிப்படாமலும் பூச்சி புழுக்கள் வராமலும் அது நல்லா பாதுகாக்கும் அப்படிங்கிறது. ஃப்ரெஷ்ஷாக அப்படியே நம்ம வாங்கும்போது எப்படி இருந்தோ அதே மாதிரி இருக்கும். பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வைப்பதை விட கண்ணாடி சார்ந்த அந்த பாட்டில்களில் அதில் போட்டு வைப்பது சிறப்பாக இருக்கும். அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தையும் நுணுக்கி சேர்த்து கொண்டால் நீண்ட காலம் பார்த்தீங்கன்னா நீடித்து உழைக்கும்.
அதுபோல் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு வெளியில் கோலம் போடுவோம். அதற்கு நம்ம கோல மாவு பொடி பெரும்பாலும் யூஸ் பண்ணுவோம். அதே போல் பார்த்திங்கன்னா பூஜை அறைகளில் விசேஷ நாட்களில் நம்ம கோலம் போட கோல மாவை பயன்படுத்துவதை தவிர்த்து அரிசி மாவை கரைத்து அதில் கோலம் போட்டால் நீண்ட நேரம் பார்த்திங்கன்னா கலையாமலும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் இருக்கும். 3 பங்கு அரிசி மாவுடன் பார்த்திங்கன்னா 1 பங்கு மைதா மாவு சேர்த்து போட்டால் கோலம் பார்த்திங்கன்னா இன்னும் நம்மளுக்கு பிரகாசமாக பளிச்சுன்னு தெரியும் அப்படிங்கிறது. அதனால் இந்த முறையை பூஜை அறையில் கோலம் போடும் பொழுது இதை நம்ம பயன்படுத்துவது இன்னும் சிறப்பு. நம்ம சமையல் அறைக்கு பார்த்திங்கன்னா சமைப்பதற்கு எப்படி பொருட்களை ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்திங்கன்னா அழகழகாக அடுக்கி வைத்திருப்போமோ அதே போல் தான் நம்ம பூஜை அறையிலையும் பார்த்திங்கன்னா எல்லா பொருட்களையும் நம்ம அடுக்கி நன்றாக வைத்து கொள்வது மிகவும் சிறப்பு. அடிக்கடி நம்ம எடுக்கிறதுக்கு அதுவும் நல்ல தோதுவாக இருக்கும். குங்குமம், மஞ்சள், சந்தனம், கற்பூரம், திரி, வத்திப்பட்டின்று இந்த பொருட்களை பார்த்திங்கன்னா நம்ம பூஜை செய்யும் பொழுது அடிக்கடி பயன்படுத்துவோம். அதனால் என்ன பண்ணணும், அதை நல்லா அழகாக அடுக்கி வைத்துக்கொள்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஒரு தடவை அதை எடுத்துகிட்டு நம்ம கண்டமானிக்கு போட்டுறக்கூடாது. அதற்கென்று இடத்த நம்ம ஒதுக்கிட்டோம்னா அதில் கரெக்டாக நம்ம வைக்கும் பொழுது தான் நம்ம செய்கின்ற செயல்களுமே ஒழுங்குபடும் அப்படிங்கிறது தான். வாரத்திற்கு ஒரு முறையாவது பார்த்திங்கன்னா பூஜை அறையில் வாரத்திற்கு ஒரு முறையாவது சாம்பிராணி போட்டு வீடு முழுவதுமே காண்பிக்க நேர்மறை ஆற்றல்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அப்படி சாம்பிராணி போடும் பொழுது பார்த்திங்கன்னா சாம்பிராணியுடன் சேர்த்து வெட்டிவேர் மற்றும் தசாங்கம் பவுடரை கலந்து வைத்து கொள்ளுங்கள். இதை கொண்டு சாம்பிராணி புகை போட்டால் நல்ல மனமுடன் நல்ல சிந்தனையும் தெளிவாகும். தீய வழிகளில் நம் மனம் செல்லாமல் ஆன்மீக வழிகளில் ஈடுபட துணை புரியும். சாம்பிராணி தூவு போட்டுவது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவும் நல்லது வீடுகளில். அந்த நேர்மறை ஆற்றலை நம்ம தக்க வைத்து கொள்வதற்கு சாம்பிராணி புகை ரொம்பவுமே விசேஷமானது. கடைகளில் கூட பார்த்திங்கன்னா வியாபாரம் நல்லா ஓடணும் அப்படிங்கிறதுக்காக சாம்பிராணி தூவம் காட்டுவதற்கு வந்து போட்டு கொண்டு போவார்கள். அதே போல் தான் நம்ம வீடுகள்லையுமே வாரத்திற்கு ஒரு முறையாவது நம்ம வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் மேற் சொன்ன மாதிரி வெட்டி வேறு மற்றும் தசாங்கம் பவுடரை கலந்து நல்லா அதில் சாம்பிராணி புகையை ஏற்படுத்தி வீடு முழுக்க மணக்க செய்யும் பொழுது அந்த மனதை நம்மளும் சுவாசிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஆரோக்கியமும் நமக்கு ஏற்படுகிறது. தீய வழிகளில் எதிர்மறை எண்ணங்கள் இருந்தாலும் சரி, எதிர்வினைகள் நமக்கு இருந்தாலும் வீட்டுக்குள்ளே அந்த எதிர்வினைகள் கந்திஷ்டிகள் இருந்தாலுமே அது அங்கேருந்து ஓடிவிடும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். வீட்டை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மணமாக வைத்துக்கொள்கிறோமோ அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது மிகுதியாக இருக்கும். துர்நாற்றம் வீசுகிற மாதிரி எப்பொழுதுமே வீடை சுத்தம் பண்ணாமல் நம்ம வைத்துக்கொள்ளும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை முறையுமே அந்த மாதிரி தான் இருக்கும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இன்ட்ரெஸ்ட் எடுத்து அந்த விஷயங்களில் ஈடுபடுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வாழ்க்கையிலையுமே முன்னேறி கொண்டு வரோம் அப்படிங்கிறது தான் ஐதீகம். எதுவுமே செய்யாமல் நம்ம இருக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையும் என்ன ஆகிறது, அதே போல் தான் கிடைக்கிறது அப்படிங்கிறது தான். எப்பொழுதுமே ஆக்டிவாக இருங்க. எல்லாத்தையுமே நம்ம துடி துடிப்போடு செய்யும் பொழுது தான் அது நமக்கு நன்மையை கொண்டு வரும்.
ரொம்பவும் பார்த்திங்கன்னா நூலாம்படையோட சுவாமி படங்கள் இருக்கிற மாதிரி வைத்துக்கொள்ளக்கூடாது. எப்பொழுதுமே அந்த இடத்த நம்ம சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். சுவாமி படங்களை முடிந்த அளவு பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி துடைத்து நல்லா அதை சந்தனம் குங்குமம் போட்டு வைப்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதனால் அந்த இடத்த பூஜை அறையை பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நூலாம்படை அடைகிற மாதிரியும் தூசி துணுக்கள் இருக்கிற மாதிரியும் வைத்துக்கொள்ளக்கூடாது. அந்த இடம் சரியில்லை அப்படின்னு நம்ம மனசுக்கு பட்டுச்சுன்னா டக்குன்னு அதை நம்ம நல்லபடியாக சுத்தம்படியாக மாற்றுறது தான் மிகவும் நல்லது. பூஜை அறையில் இருக்கும் பூஜை பொருட்களை சுத்தம் செய்யும் பொழுது பார்த்திங்கன்னா அதில் இருக்கும் எண்ணெய் பசை எளிதாக நீங்கள் கொஞ்சம் ஹேண்ட் வாஷ் அல்லது வாஷிங்டன் லிக்யூடை விட்டு தேங்காய் நார் கொண்டு லேசாக துடைத்தால் போதும், கொஞ்சம் கூட எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் பளபளன்னு இருக்கும். அதன் பிறகு பார்த்திங்கன்னா எப்பொழுதும் போல் நீங்கள் சுத்தம் செய்து கொள்ளலாம். லிக்யூடாக அந்த மாதிரி எண்ணெய் பசோட நம்ம திடீர்னு விளக்கேற்றும் பொழுது இல்லை எண்ணெயை தான் சிந்திருப்போம். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான லிக்யூடை நம்ம யூஸ் பண்ணும் பொழுது அது முழுவதுமாக அந்த இடத்துலேருந்து அந்த பிசு பிசுப்பு எல்லாமே எடுத்து விடுகிறது. அதற்காக நம்ம அதை பயன்படுத்தி அந்த இடத்த சுத்தம் செய்து விடணும். அதே இடத்த நம்ம அப்படியே போட்டு விட்டோம்னா அது அந்த இடம் ரொம்ப பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு போயிடும். அதனால் டக்குன்னு அதை நம்ம க்ளீன் பண்ணி விடுவது சிறப்பு. நம்ம பூஜை செய்யும்போது பார்த்திங்கன்னா நம்ம அந்த பூஜை முடிவில் இந்த ஒரு தண்ணீரை நம்மளுடைய வீட்டில் உள்ள அனைவருக்குமே கொடுக்கும் பொழுது எப்பேற்பட்ட உடல் அசௌகரியத்தில் நம்ம அவதிப்பட்டு கொண்டிருந்தாலும் கட்டாயம் அது சரியாகிவிடும் அப்படிங்கிறது தான். நீங்கள் பூஜை அறையில் வைக்கும் பஞ்சபாத்திரத்தில் இருக்கும் தண்ணீரில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, நனைந்த துளசி இலைகள் ஆகியவற்றை சேர்த்து வைத்தால் கோவில்களில் கொடுக்கப்படும் பார்த்தீங்களா அந்த தீர்த்தம், அது தயாராகி விடுகிறது. பூஜை முடிந்தது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கும் அனைவருக்குமே அதிலிருந்து தீர்த்தம் கொடுக்க தீராத நோய் எல்லாமே தீர்ந்து விடும். உடலும் ஆரோக்கியமாக இருக்கும், மனமும் நமக்கு குளிர்ச்சி கொடுக்கும். இது கோயில்களில் பின்பற்றுறாங்க. இதை நம்ம வீடுகள்லையுமே செய்து கொண்டு வருவது சிறப்பு. கோயில்களில் நம்ம எப்பயாவது போய் அந்த நீரை பருகுவோம். ஆனால் வீட்டில் பார்த்திங்கன்னா நம்ம தினமுமே இந்த நீரை பருகலாம். கொஞ்சம் கொஞ்சம் அந்த தீர்த்தம் மாதிரி நம்ம வாய்க்குள்ளே போட்டுக்கொள்வது சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். பூஜை செய்யும்போது கொஞ்ச நேரம் அமர்ந்து அந்த இறைவனோட மந்திரத்தை நம்ம கூறி இவ்வாறு பூஜைகளை செய்து அந்த நீரை நம்ம அருந்தும் பொழுது பார்த்திங்கன்னா அது நமக்கு நன்மைகளை கொண்டு வரும். அடுத்து பார்த்திங்கன்னா கடைசி கற்பூரம், கம்ப்யூட்டர் சாம்பிராணி போன்றவற்றை ஏற்றும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த கற்பூரத்தட்டில் பார்த்திங்கன்னா சிறிய அகல் விளக்கு ஒன்றை வைத்து ஏற்ற கருப்பு படியாமல் சுத்தம் செய்வதற்கு எளிதாக இருக்கும். மேலும் பார்த்திங்கன்னா சாம்பிராணி கட்டிய தண்ணீரில் நனைத்து விட்ட பின்னர் கற்பூரத்தை வைத்து ஏற்ற நீண்ட நேரம் பார்த்திங்கன்னா நின்று எரியும். மேலும் வாசனையும் அதிகரித்து தரும் அப்படிங்கிறது ஐதீகம். மேற்கூறிய குறிப்புகளை பார்த்திங்கன்னா வீட்டு பூஜை அறையை நம்ம சுத்தம் செய்வதற்கும் அந்த வீட்டு பூஜை அறையில் எப்படி அந்த மனமானதை நம்ம பெருக்குவதற்குமான முறைகளை நம்ம கூறிக்கொண்டு வருகிறோம்.
இதை நம்ம செய்து கொண்டு வந்தாலே போதும், நமக்கு நன்மைகள் அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டே இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பஞ்சபாத்திரத்தில் எப்பொழுதுமே பூஜை செய்யும் பொழுது அந்த தண்ணீரை வைத்து நீங்கள் பூஜைகளை செய்வது இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த பழக்கத்திற்கு நம்ம வரணும். அது பார்த்திங்கன்னா நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் நம்மளுடைய மனதையும் உடலையும் எப்பொழுதுமே சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்துக்கொள்வதும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொண்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும்.